ரிலேஷன்ஷிப்ல ஏற்படக்கூடிய சண்டைகளை வித்தவுட் ஹர்ட் ஈச் அதர், ஒருத்தர் ஒருத்தரை காயம் ஏற்படுத்திக்காம அதை எப்படி சரி பண்ணிக்கிறதுன்னு பார்ப்போம். பாஸ் பண்ணுங்க, இமீடியட்டா ரியாக்ட் பண்ண வேணாம். கோபத்துல சொல்லக்கூடாத வார்த்தைகள்னால ப்ராப்ளத்தை விட டீப்பா அவங்களுக்கு காயத்தை ஏற்படுத்தும். அடுத்து பேசுறதுக்கு முன்னாடி கூல் டவுன் ஆகுங்க. ஏன்னா மைண்ட் காம் ஆனதுக்கு அப்புறம் தான் கிளாரிட்டி வரும். லிசன் பண்றதுக்கான பர்பஸ் புரிஞ்சுக்கிறதுக்காக, உங்களை டிஃபெண்ட் பண்றதுக்காக இல்ல. அடுத்து கஷ்டமானது, தப்பு இருந்தா உங்க மேல அக்செப்ட் பண்ணுங்க. அது உங்க எமோஷனல் மெச்சூரிட்டியை காட்டும். அதே போல அவங்கள குறை சொல்ற மாதிரியான வார்த்தைகளை அவாய்ட் பண்ணுங்க. அடுத்து கனெக்ஷனை ரீபில்ட் பண்ணுங்க. ஒரு சின்ன ஹக் இல்ல ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டி பண்ணுங்க. அது உங்க எமோஷனலை ஹீல் பண்ண ஹெல்ப் பண்ணும்.